நேத்து என்ன
பரிட்சை எழுத போனவனை அடிச்சு கொன்னுட்டாங்க, எரிச்சு. என்ன நடந்துச்சு நேத்து?
இப்படி வருஷம் வருஷம் பூராவே கொல்லுவாங்க.
நேத்து ஏன் பிள்ளை நாளைக்கு யார் பிள்ளை சார்?
அவங்க பூரா நீங்க கொல்ல மாட்டீங்க. போலீஸ்காரங்க சும்மா அப்படியே விட்டுக்கிட்டே திரிவீங்க.
அப்ப யார் பிள்ளை? அப்ப அவங்க அவங்க பிள்ளைன்னா அவங்க சார்?
அதுக்கு எதுக்கு போலீஸ்? அதுக்கு நாங்களே கொண்டுட்டு போயிருவோம்ல, நாங்களே கொண்டு நாங்களே உள்ள போயிருவோம்ல.
சொல்லுங்க சார். என் பிள்ளை என்னன்னு எனக்கு விட தெரியணும் சார்.
அப்படி என்ன போலீஸ்?
என் பிள்ளை விட தெரியணும்.
மதுரை சிலைமான் இளமனூர் கண்மாய் அருகே ITI மாணவர் பிரசன்னா என்பவர் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டு உடல் எரிக்கப்பட்டது தொடர்பாக சக மாணவர்கள் மூவரிடம் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். திங்கட்கிழமை காலை வழக்கம் போல ITIக்கு சென்ற பிரசன்னா கொலை செய்யப்பட்டிருக்கும் நிலையில் குற்றம் இழைத்தவர்களை கைது செய்ய கோரி பிரசன்னாவின் உடலை வாங்க மறுத்து அரசு மருத்துவமனை முன்பு உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பரிட்சை எழுத போனவனை அடிச்சு கொன்னுட்டாங்க, எரிச்சு.
நேத்து என்ன
என்ன நடந்துச்சு நேத்து?
என்னைக்கு நடந்தது? எப்ப நடந்தது?
நேற்று காலையில போனவன் இன்னைக்கு பார்த்தா மார்க்கெட்ல இருக்கேன்னு சொல்றாங்க சார். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு.
உங்க பையன் பேர் என்னம்மா?
என் புருஷன் சில்வர் பட்டறையில வேலை பார்க்கிறாரு. நான் 100 நாள் வேலை பார்த்துட்டேன். என் பிள்ளை நாங்க வச்சு கூட வளர்க்கலையே சார், அடிச்சு கூட வளர்க்கலையே.
மிக்க நீதி வேணும் சார் என் பிள்ளைகளுக்கு.
நான் என்ன துரோகம் பண்ணேன்? என் பிள்ளைக்கு நான் என்ன செஞ்சேன்? என் பிள்ளை செஞ்சவனை கொண்டு நிப்பாட்டுங்க. நான் எதுக்கு என் பிள்ளை வாங்கினேன்? என் பிள்ளை எதுக்கு செஞ்சாங்கன்னு எனக்கு தான் தெரியும். அவங்கள என் பிள்ளை என்ன செஞ்சுச்சு? யார்கிட்ட என் பிள்ளை சண்டைக்கு போனதுல, வம்புக்கு போனதுல, வழக்கு போனது? எதுக்கு இப்படி எரிக்கிற அளவுக்கு என்ன செஞ்சுச்சு? எனக்கு என்ன தெரியும்?
மிக்க நீதி வேணும். நீதி இல்லாட்டா நான் போகவே மாட்டோம்.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
போலீஸ் சரியா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு தெரியும், இவங்க தான் குற்றவாளியும் தெரியும். பிடிக்க வேண்டியதானே? போய் வீட்டுல போய் பிடிங்க. செஞ்சவன் தைரியமா தெரியும். நாங்க பிள்ளையார் விடுறாங்க, நடுரோட்ல உட்காரணுமா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.